Chennai உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்களில் நேற்று மிதமான மழை பெய்த நிலையில் இன்று கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் கணித்திருக்கிறது.
சென்னையில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் மழை பெய்த நிலையில் நேற்று மாலை மிதமான மழை பெய்தது. ராயப்பேட்டை, கிண்டி, தியாகராய நகர், வளசரவாக்கம், வடபழனி, மதுரவாயல், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், அடையாறு உள்ளிட்ட நகரின் பல்வேறு இடங்களில் பெய்த மழையால் குளிர்ச்சியான சூழல் நிலவியது. சிறிது நேர மழைக்கே போரூரில் சாலைகள் குளமானதால் வாகனங்கள் தத்தளித்துச் சென்றன. சென்னை புறநகர் பகுதிகளான மாங்காடு, கோவூர், குன்றத்தூர், திருவேற்காடு, அயனம்பாக்கம், குரோம்பேட்டை, தாம்பரம் உள்ளிட்ட இடங்களிலும் மழை பெய்தது. இதேபோல கோவை மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சிறுமுகை, காரமடை, பெரியநாயக்கன்பாளையம் உள்ளிட்ட இடங்களில் பலத்த காற்றுடன் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் மலை கிராமங்களிலும் மிதமான மழை பெய்தது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வாலாஜாபேட்டை, ஆற்காடு சுற்றுப்புற பகுதிகளிலும் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதனிடையே மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாட்டின் 8 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும், நீலகிரி, கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களிலும், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த மழையின் போது மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்று வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கடலூரில் விடிய விடிய இடி மின்னலுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. கடலூர், நெல்லிக்குப்பம், ரெட்டிச்சாவடி, கடலூர் துறைமுகம், பண்ருட்டி, வடலூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை வெளுத்து வாங்கியது. கடலூர் பேருந்து நிலையம் மற்றும் திருப்பாதிரி புலியூரில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கியதால் மக்கள் அவதியடைந்தனர்.